ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கல்வி சம்பந்தப்பட்ட பதிவு. வெளிநாட்டில் சென்று படிக்க போவது யார்? ஆணோ பெண்ணோ? வெளிநாட்டுல யார் படிப்பா? இந்த பயனுள்ள வீடியோவை, இளம் தலைமுறைக்கு பயனுள்ள வீடியோவை, மனசுல வெளிநாட்டுல படிக்கலாமா, படிக்க முடியலையே, நம்ம உறவினர் படிக்கிறாங்க, நண்பர்கள் படிக்கிறாங்க, என்னால முடியலையே அப்படிங்கிற மனசுல மனத்தாங்கல் உள்ளவர்களுக்கான இந்த பதிவு. மனதை திடைப்படுத்துவது ஜோதிடம், உண்மைத்தன்மையை கூறுவது ஜோதிடம், கிரக பாவக வெளிச்சத்தோடு சொல்வதுதான் ஜோதிடம். மற்ற முறையில பிரசன்ன முறை இறைவனோட அனுக்கிரகம் பெற்று போடுவது அதையெல்லாம் நான் விமர்சனம் பண்ணல, அது எங்களுக்கு தெரியாது. பிரசன்னம் பார்க்கிறவங்க அதோடைய மெத்தடு வேற. பாவகங்கள் ராசிகள் அப்படின்னு வந்துட்டா கிரக பாவக வெளிச்ச சுப வெளிச்ச அமைப்புல தான் பார்க்கணும், வெளிச்ச இருட்டு அமைப்புல தாங்க பார்க்கணுங்க. கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அதுலதான் பலன் இருக்கு. இப்ப ஒரு விஷயம் சொல்ல போனா அடிப்படையிலிருந்து வருவேன். இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு. சொல்லப்போனா ஆயிரத்துக்கு நூறுக்கு ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. அவ்வளவு பயனுள்ள வீடியோக்கள். கிரக பாவக சுபத்துவ அமைப்பு அடிப்படையில் சொன்னது கல்வி, வேலைவாய்ப்புகள், வெளிநாடு பயணம், திருமணம், இரண்டாம் திருமணம், தொழிலா வேலையா, தொழில் எவ்வளவு சம்பாதிப்பாரு, வெளிநாட்டுல எவ்வளவு சம்பாதிப்பாரு, வேலையா இருந்தா அதுலேயே நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு வருமா, சிறு தொழிலா இருந்தாலும் மிக்க வருமானம் வருமா, அனைத்தும் சொல்லலாம். அத்தனை வீடியோக்கள் இருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து நீங்க வீடியோக்களை பார்க்கலாம், ஷேர் செய்யலாம். நீங்க மட்டும் இல்ல, உங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் பார்த்து பயனடையலாம். அதன் மூலம் அவங்க ஜாதகத்தில் உள்ள பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்ப வெளிநாட்டுல சென்று படிக்கக்கூடிய அமைப்பை பார்ப்போம். படிப்பு எல்லாத்துக்கும் லக்கணம், லக்கணம் இது வலுவா இருக்கணும், அது பொதுவான அமைப்பு. படிப்புனாலே அப்சர்வேஷன் பண்ணக்கூடிய புதன் நல்லா இருக்கணுங்க. நாலாம் அதிபதி தான் படிப்பு. ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. தாயார், கல்வி, வீடு, வாகனம் இப்படி இருக்கு. நம்ம கல்வியை தான் பார்க்கிறோம். நாலாம் இடம் சுபத்துவமா இருக்கணும், நாலு கூடிய கிரகம் சுபத்துவமா இருக்கணும். அப்ப படிப்புடைய தரம், சில பேர் வந்து பாஸ் பாஸ் மார்க் வாங்குற அளவுக்கு படிச்சுட்டு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு, அதுக்கு வேற கணக்கு. ஸ்கூல் ஃபர்ஸ்ட், ஊருக்கு ஃபர்ஸ்ட், ஸ்டேட் ஃபர்ஸ்ட்லாம் இருப்பாங்க. அது அவங்க ரேரான முறையில வாழ்க்கையில சோபிக்க முடியாம போயிடும். படிப்பு ஸ்தானங்கள் மட்டும் நல்லா இருக்கும், அவருடைய சொந்த ஜாதகத்துல வலு இறந்து போயிருக்கும். அப்ப படிச்சுட்டு எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்காங்க பாருங்களேன். படிச்சுட்டு தொழில் பண்ணுவாங்க, படிச்சுட்டு தந்தையின் தொழில சம்பந்தம் இல்லாம போவாங்க. இதெல்லாம் கிரக பாவக சுபத்துவத்துல அவயோக சாபத்தில வந்து அப்படி வரும். இந்த விளக்கத்தை நம்ம பார்க்கணும். இப்ப வெளிநாடு வெளிநாடு போய் சென்று படிக்கக்கூடிய அமைப்புகளை பார்ப்போம். அப்ப படிப்புன்னு பார்க்கும் பொழுது நான் சொன்னேன், நாலாம் இடம் புதன் ராசிக்கு நாளையும் பார்க்கணும். அப்ப அந்த படிக்கிற நேரத்தில் அந்த ஜாதகத்துல எட்டு பன்னெண்டாம் இடம் சுபத்துவமா இருக்கும், எட்டு கூடிய கிரகமும் சுபத்துவமா இருக்கும், பன்னெண்டு கூடிய கிரகமும் சுபத்துவமா இருக்கும். வெளிநாட்டு வாசங்கள், மறைதல், சுபமாக மறைதல், இருக்க இடத்தை விட்டு பிழைப்பு தேடி போதல். இப்ப கல்வியை பத்தி படிக்கிறோம், கல்விக்காக வெளிநாடு போ போதல், வெளி மாநிலத்துல போறது, அந்த கிரகத்தோட சுபத்துவ அளவுகள் இருக்குது. அப்ப நாலாம் இடமும் ராசிக்கு நாலாம் இடமும் நாலு கூடிய கிரகமும் நன்றாக இருந்து புதனும் நல்லா இருந்து சந்திர யோகத்துல விழுந்தா படிப்புல கெட்டின்னு சொல்லிடலாம். அவங்க வெளிநாட்டுல போய் படிச்சாங்கன்னா உள்ளூர் நல்ல உள்ள படிச்சாங்கன்னா எப்பவுமே அதோட அளவு வந்துடும். இப்ப நம்ம கேட்டுக்கிட்ட நம்ம சொல்றது வந்து வெளிநாட்டுல போகக்கூடியது. கண்டிப்பான முறையில எட்டு பன்னெண்டு அதிபதிகள் வெளிச்சம், எட்டு பன்னெண்டு சுப பாவகங்கள் சுபத்துவம், ராகு கேதுடைய தசாபத்திகள், சரராசிகள் தொடர்பு, இப்படிலாம் இருந்துச்சுன்னா படிக்கிற காலத்துல நிச்சயம் வெளிநாடு போய் படிப்பார், உறுதியா சொல்லலாம். அவர் வெளி மாநிலத்துல போய் படிச்சுட்டு அங்கேயே வேலைக்கு போற அமைப்பு இருக்கு. எல்லாமே கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துலாம் இருக்குது. அதை விட்டு பாலே தப்பாது. வெளிநாட்டுல படிச்சுட்டு அது போதும்னு வந்து உள்நாட்டு படிப்பை தொடர்றது இருக்குது. அது அந்த வெளிநாட்டு தொடர்புகள் டிஸ்கனெக்ஷன் ஆகிற அமைப்பு எல்லாத்தையுமே கவனமா பார்த்தா தெளிவா சொல்லலாம். அப்ப வெளிநாட்டுல படிக்கிற அமைப்புக்கு நாலாம் இடம், அதுல படிக்கிற எவ்வளவு மேன்மைங்கிறது அடுத்து. அப்ப நாலாம் இடம் கெட்டு போகாம இருக்கணும், புதன் கெட்டு போகாம இருக்கணும், நாளுக்கு அதிபதி நல்லா இருக்கணும். ஒரு எழுபது சதவீதம் இருந்தாலே படிப்பார்ல. சந்திர யோகம்லாம் இருந்தா மிக மேன்மையான படிப்புக்கு சந்திர யோகம் சுபத்துவத்தோட அளவுகள் கூடும்பொழுது நல்ல படிப்பு. சரி, வெளிநாட்டுக்கு போவாங்களா? எட்டு பன்னெண்டு வெளிச்சமா இருக்கும், அதோட தசாபதி நடக்கும், சரராசியோட தொடர்பு தொடர்புள்ள தசாபதிகள் நடக்கும், ராகு கேதுக்களுடைய தொடர்புள்ள தசாபதிகள் நடக்கும். இப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் அவர் வெளிநாட்டுல போய் படிச்சு சிறப்பா இருப்பாரு. சரி, படித்ததுக்கு பின்னாடி தொழில் அமைப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், அது மற்ற விவரங்கள். இதுலயே தெரியுதா? ஒரு விஷயத்தை வச்சு சொல்ல சொல்லக்கூடாது. ஒன்பது கிரகங்கள், பன்னெண்டு பாவங்கள். அதோடு இந்த கிரகங்கள் ஒளிக்கலப்பு, எந்த கிரகம் எந்த கிரகம் சேர்ந்திருக்கு, பகை கிரகங்கள் சேர்ந்திருக்கா, வெளிச்ச கிரகம் ஒன்னோடு ஒன்று சேர்ந்திருக்கா, அந்த பகை கிரகம் வெளிச்ச கிரகம் சேர்ந்த இடத்துல அந்த சேர்ந்த கிரகங்களுடைய நட்பு கிரகங்கள் எத்தனை இருக்கு, ஆகாத கிரகங்களுக்கு நட்பு கிரகங்கள் எத்தனை இருக்கு, இத்தனையும் நம்ம கணிச்சோம்னா பலன்களை தெளிவாக கண்டு தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்துல உங்க பிள்ளைகள், நீங்க சிறுவயதா இருந்தா உங்க பேர பிள்ளைகள் எல்லாரும் வெளிநாட்டுல படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களா? அந்த எண்ணங்கள் வரப்போய் தான் அந்த அவங்களுக்கு அந்த எண்ணம், அதாவது கிரகங்கள் ஆதிக்கம் செலுத்தும் பொழுதுதான் அந்த எண்ணங்கள் வரும். அந்த ஆதிக்கம் சக்சஸ் ஆகுமாங்கிறது ஜோதிடத்துல கண்டுபிடிக்க முடியும், மாத்தள்ள முடியாது, எதையும் உருவாக்க முடியாது. ஆகவே இது சம்பந்தமான கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் திரைவரைகளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மிக நுணுக்கமான உண்மை ஜோதிடத்தின் அமைப்புகள் உட்பட்ட வீடியோக்களை பார்க்க எப்பொழுதும் அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப்பில் இணைந்திருங்கள். அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.